ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் ஏலம் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். மீன் இப்போ ஏலம் விட்டுன்னு இருக்காங்க. என்னென்ன மீன் ஏலம் விட்றாங்க, எவ்வளோ மீன் எவ்வளோ ரேட்டு போகுது, எல்லாத்தையும் இந்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள், என்னென்ன எவ்வளோ விலை போகுதுன்னு சொல்லிட்டு.
600 ரூபா, 610, 610 ரூபா, 620, 630, 640, 650, 660, 670, 680, 700 ரூபா, 710, 720, 730, 740, 750, 760, 770, 780, 790, 800 ரூபா, 810, 820, 830, 840, 850, 860, 870, 880, 880 ரூபா. தவணை எடுக்கலாம் என்ன இன்னைக்கு? 1500, 600 ரூபா, 600, 650, 660, 1600 கேட்கல, 2020, 2030, 2040, 50, 2050, 2060, 70, 80, 300, 100 ரூபா, 2110, 120, 30, 30 ரூபா, 40, 150, 150 ரூபா.
2150.
இதுவே வேலை போக மாட்டேன்.
500 வேணாவா?
அது மேலே வாழ
வந்தா போன் பண்ணிட்டு வர சொல்லு.
அந்த கவர் அந்த கோணி தான்.
520, 530, 600, 610, 620, 630.
ஃப்ரெஷ்ஷாக மீன் சாப்பிடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பீச்சில் வந்து மீன் வாங்குங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அதுவும் நல்ல ரேட்லேயும் கிடைக்கும் கடையில் வாங்குறதோட. நீங்கள் வந்து சட்ராஸ் பீச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் மேப்பில் போட்டாலே லொக்கேஷன் காட்டும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துட்டிங்கன்னா மார்னிங் 8 o'clock வந்தாலே போதும். நீங்கள் வந்து மீன், இறா, நண்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போயிடலாம். எல்லாமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். கல்பாக்கம் சட்ராஸ் குப்பம் பெரிய பாளையத்தம்மன் கோயில்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து நம்ம ஊரில் வந்து ஏலம் விடுவாங்க, மீன் ஏலம். மீன் ஏலம்னு பார்த்தீங்கன்னா 9 மணி ஸ்டார்ட் பண்ணி 10 மணி வரைக்கும் நடக்கும். நீங்கள் காலையிலேயே வந்துட்டிங்கன்னா போட்டு வரும், கடலுக்கு போயிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட கூட நீங்கள் வந்து மீன் ரேட்டு கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கல்பாக்கம் நம்ம ஊர் பீச்சுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போயிடலாம். கம்மியான ரேட்டில் தான் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
200, 250, 300, 310, 320, 350, 360, 400, 410, 420, 430, 440, 50, 60, 460, 470, 480, என்னென்ன கொஞ்சம் 490, 500, 500 ரூபா, 1500.
2000, 50, 100, 200, 500, 50, 60, 600, 650, 700, 700, 800.
வாழை லைனை விட்டுருக்கலாம்லடா.
1000, 50, 100, 150, 200, 250, 300, 1500, 510, 550, 600, 610, 620, 630, 700, 710, 710 ரூபா, 720, 730, 740, 750, 760, 770, 780, 900, 1800, 810, 820, 830, 840, 850, 850, 1800.
ஆ
ஏடா வாழை விட்டுருக்கலாம்.
இதோ மூணு வேலை இருக்குதா?
500, 500 ரூபா, 510, 520, 600, 610, 620, 630, வரலாம் 640, 650, 660, 670, 80, 90, 700, 700, 710, 720, 730, 740, 750, 760, 770, 780, 790, 790. பெட்ரோல் ஓடிது அந்த மீனுக்கு.
4000 பெட்ரோல் ஓடிது அதுக்கு. 4000 ஐஸு.
2000, 50, 100, 150, 200, 250, 300, 350, 400, 400, 500, 550. நீ கேட்கத்தால அது ஓடி இருக்குது. 550, 600, 610, 700, 710, 750, 800, 810, 820, 830, 3000 ரூபாய், 3010, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 110, 120, 130, 140, 150, 160, 170, 180, 190, 200, 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 300 ரூபாய், 3310, 320, 330, 340, 350, 360, 70, 80, 80,
யூடியூப் ரெடி பண்ணிக்கிறியா? இவ்வளோ வீடியோ எடுக்கிறேன்.
பெரிய வீடியோ.
300, 300, 310, 310 ரூபா, 320, 400 ரூபா, 400, 410, 410.
2000, 2010, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 110, 150, 160, 200, 210, 250, 260, 300, 310, 400, 410, 450, 460, 470, 80, 90, 500, 510, 520, 530, 40, 50, 600, 610, 620, 630, 640, 650, 650, 660, 670, 680, 790, 800 ரூபா. 2810, 810 ரூபா. 1500, 600, 700, 710, 50, 800, 810, 50, 900, 2000 ரூபாய். 2010, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 110, 120, 130, 140, 140, 150, 150, 2150 ரூபா.
என்னால் ஏலம் விடுறத வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. இன்னும் ஆனால் நிறைய ஏலம் இருக்குது. பாதி வீடியோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சது.
90, 1000 ரூபாய்.
ஸோ அதனால் நான் இருக்க இருக்க நாளில் உங்களுக்கு வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன்.
1010, 1020, 1030, 1040, 50, 1060, 1070, 1080, 1090, 100 ரூபா.
சட்ராஸ் பீச் தான். இங்கே வந்தீங்கன்னா தான் மீன் வாங்க முடியும். இதை நம்ம போட் இழுக்கிறதுக்கு வச்சுருக்க தேட்ரு இது. கரெக்டாக இங்கே தான் கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா தான் மீன் ஏலம் ஒரு இடம் இதான் அது.